இருபத்தி ரெண்டு ஆண்டுகளுக்கு பின்பு தமிழக வெற்றிக் கழக தலைவர் நடிகர் விஜய் நடித்த கில்லி திரைப்படம் திரையரங்குகளில் வெளியானது. ரசிகர்கள் கேக் வெட்டி உற்சாகமாக கொண்டாடினர். ஜனநாயகம் திரைப்படத்தை மத்திய அரசு தடை செய்து உள்ளதாக தமிழக வெற்றிக் கழகத்தினர் குற்றச்சாட்டியுள்ளனர். தமிழக வெற்றிக் கழக தலைவரும் நடிகருமான விஜயின் ஜனநாயகன் திரைப்படம் சென்சார் போர்டு பிரச்சினை காரணமாக வெளிவர காலதாமதம் ஆகியுள்ள நிலையில் தற்பொழுது தமிழக வெற்றிக் கழக தலைவர் நடிகர் விஜய் கடந்த இருபத்தி ரெண்டு ஆண்டுகளுக்கு முன்பு நடித்த வெற்றி பெற்ற கில்லி திரைப்படம் இன்று தூத்துக்குடியில் உள்ள திரையரங்குகளில் வெளியாகியுள்ளது. தூத்துக்குடி கிளியோபட்ரா திரையரங்கில் இன்று காலை ஒன்பது மணிக்கு கில்லி திரைப்படம் வெளியானதை தொடர்ந்து தூத்துக்குடி மத்திய மாவட்ட தமிழக வெற்றிக் கழகம் சார்பில் மத்திய மாவட்ட கழக செயலாளர் எஸ் டி ஆர் சாமுவேல்ராஜ், மத்திய மாவட்ட கழக இணைச் செயலாளரும் முன்னாள் மாமன்ற உறுப்பினருமான கோல்டன் மற்றும் தமிழக வெற்றிக் கழக நிர்வாகி கிஷோர் ஆகியோர் தலைமையில் திரையரங்கம் முன்பு ரசிகர்கள் மற்றும் தமிழக வெற்றிக் கழகத்தினர் கேக் வெட்டி உற்சாகமாக கொண்டாடினர். தமிழக வெற்றிக் கழக தலைவரும் நடிகர் விஜய் நடித்துள்ள கில்லி திரைப்படம் இருபத்தி இரண்டு ஆண்டுகளுக்கு முன்பு இன்று மீண்டும் திரையரங்குகளில் வெளியாகியுள்ளது. தங்களுக்கு இந்த நாள்தான் தீபாவளி, பொங்கல், கிறிஸ்துமஸ் என தெரிவித்தனர். ரசிகர்கள் உற்சாகமாக இதை கொண்டாடி வருவதாகவும் ஜனநாயகன் திரைப்படம் விரைவில் வெளிவந்து வெற்றி படமாக அமையும் என தெரிவித்தனர். ஜனநாயக திரைப்படம் வெளிவருவதற்கு மத்திய பாரதிய ஜனதா அரசும் மற்றும் தமிழக அரசும் காரணம் என்று தெரிவித்த தமிழக வெற்றிக் கழகத்தினர் விரைவில் திரைப்படம் வெளியாகும் என தெரிவித்தனர்.
சானே.
கொடுங்க, கேட்க எடுத்து கொடுங்க.
ஹலோ.
ராமண்ணா ரோனா எடுத்து எடுத்து கொடுங்க.
ஹலோ, வணக்கம்.
இருந்து கில்லி படம் எடுத்து போட்டிருக்கோம். இருபத்தி ரெண்டு வருஷத்துக்கு பிறகு இப்போ தான் கில்லி படம் வந்திருக்கு. எங்களுக்கு வந்து இது வந்து திருவிழா மாதிரி இருக்குது. கிறிஸ்மஸ்ஸு, பொங்கல், தீபாவளி மாதிரி அவ்வளோ சந்தோஷமாக இருக்கிறோம். படம் ரெண்டாவது ரிலீஸ் ஆனாலும் மக்கள் அமோக வரவேற்பு இருக்குது. இதே மாதிரி ஜனநாயகமும் விரைவில் ரிலீஸ் ஆகணும். அது எப்படியாட்டின்னு எல்லாரும் ஒத்துழைச்சி ரிலீஸ் ஆகணும். இதே மாதிரி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் இரநூத்தி முப்பத்தி ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் இரநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியையும் நாங்கள் கண்டிப்பாக ஜெயிப்போம். ஏன்னா மக்கள் எங்களுக்கு தான் ஆதரவாக இருக்காங்க. ஒரு வீட்லையும் ரெண்டு ஓட்டு மூணு ஓட்டு சர்வசாதாரணமாக இருக்குது. அதனால் அமோக வெற்றியில் நாங்கள் வெற்றி பெறுவோம். தமிழக வெற்றி கழகம்.
இன்றைக்கி நம்ம படம் ரிலீஸுக்கு கேக்கு வெட்டி கொண்டாடி அவ்வளோ பேருக்கும் ஒரு ரூபா யாருக்கும் ஒரு ரூபா பைசா இல்லாமல் எல்லாரையும் அவங்கள தலைவர் படத்தை பார்க்க கொடுத்துருக்கோம், டிக்கெட் கொடுத்துருக்கோம்.
இந்த ஜனநாயக படம் இன்னும் காலதாமதம் ஆகிக்கிட்டு இருக்கு.
சொல்லக்கூடாது.
ஜனநாயக படம் காலதாமதம் ஆகிட்டு இருக்கு.
அதுக்கு காரணம் யாருன்னு உங்களுக்கே தெரியும்ல. யார்? மோடி அரசும் இந்த தீய சக்தி திமுக அரசும் தான்.
திமுக தான் இருக்குங்காரு.
எல்லாமே ரெண்டுமே தான்.
இல்ல, சென்சார் வந்து மத்திய அரசு கையில இருக்கு, தமிழக அரசு கையில கிடையாது.
ஆனால் பா ஆனால் பராசக்தி படம் ரிலீஸ் ஆகுது, தயாநிதி மாறன் எடுத்த படம் அது ரிலீஸ் ஆகுது. ஜனநாயகம் வந்து நிற்கிதுன்னா நீங்களே புரிஞ்சுக்கிறீங்க.
இல்ல, அவங்க வந்து பராசக்தி படத்துக்கு வந்து கோர்ட்டுக்கு போகாம மும்பையில போய் சென்சார் போய் வாங்கிட்டு வந்திருக்காங்க.
ஆமாம்,
அதே மாதிரி இவங்க செய்யாம கோர்ட்டுக்கு எதுக்கு போகணும் சென்சாருக்கு?
கோர்ட்டுக்கு ஏன் போனோம்னா முதல்லயே வந்து அவங்க எங்களுக்கு வந்து முதல்ல ஓகேன்னு சொல்லிட்டாங்க. படம் வந்து எல்லாம் ஆகிட்டு உங்களுக்கு ரிலீஸு உங்களுக்கு சொல்லிட்டு ஏதோ ஒருத்தர் வந்து அதை தடை போட்டாருன்னு சொல்லி எங்களை நிப்பாட்டுறாங்க. அதுக்காக தான் நாங்கள் கோர்ட்டுக்கு போனது.
இப்போ நீங்க எதுவும் போராட்டம் எதுவும் பண்ண போறீங்களா மத்திய அரசு?
இல்லை இல்லை இல்லை, எங்கள் நாங்கள் மக்கள் கையிலே ஒப்படைச்சிட்டோம். மக்கள் கையில ஒப்படைச்சிட்டோம். எங்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் எங்கள் தலைவர் கண்டிப்பாக முதல்வர் ஆவார். நாங்கள் அப்போ படத்தை ரிலீஸ் பண்ணி அழகாக ஓட்டுவோம், மக்கள் வெற்றி அடைவாங்க.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உங்கள் கரம் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். அதோடு பெல் பட்டனையும் கிளிக் செய்யுங்கள்.